போக்கில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் bjpன்ற கட்சியை தோற்கடிக்கவே முடியாது அப்படின்ற நிலை உருவாகிட்டே வருது அப்படின்ட்டு சொல்லலாம். கடந்த சட்டமன்ற தேர்தல்களில், அதுவும் குறிப்பாக ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்களில் குறிப்பாக மூணு மாநிலமான சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஆகிய இந்திய பெல்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டே இருக்காங்க. சரி, மற்ற விட இங்கே ஏன் ஜெயிச்சிட்டே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோர் ஓட் பேங்கான இந்துத்துவா ஓட் பேங்க் அங்கே தான் இருக்குது. அங்கே வந்து அதுவும் குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் வந்து பாஜக தோற்றுரும், அதுக்கப்புறம் சத்தீஸ்கர்லேயும் தோற்றுரும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள், தலைவர்கள், அதுக்கப்புறம் எல்லாருமே சொன்னாங்க. ஈவன் bjp கேண்டிடேட்ஸ் கூட நம்பலை நம்ம அங்கே ஜெயிப்போம்னு, ஆனால் ஜெயிச்சாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஜெண்டா இந்துத்துவா நேஷ்னலிசம். சரி, இவங்கள ஜெயிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட என்ன ஒரு ஒரு ஐடியா, எந்த ஒரு சித்தாந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற சித்தாந்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்குலரிசம் இல்லைன்னா சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது மூர்க்கத்தனமான இந்துத்துவம் இல்லாத மென்மையான இந்துத்துவம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செக்குலரிசமான நாடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது ரெண்டு தான் வச்சு வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து சாத்தியமே இல்லை. இன்னும் ஒரு அஞ்சு இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து இந்த செக்குலரிசமோ இல்லை இந்த சாஃப்ட் இந்துத்துவாவோ வச்சு உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. சரி, எதை வச்சு தான் உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா Nationalism, எக்ஸ்ட்ரீம் Nationalism, இதை வச்சு மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சரி, இந்த எக்ஸ்ட்ரீம் நேஷ்னலிசத்துக்கு வந்து எது வந்து ஒரு பேத்தாக இருக்கும், உங்களுடைய அந்த எது ஒரு பேத்தாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஓகேவை நீங்கள் மறுபடியும் பிடிக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நம்ம சீனாவோட அந்த போரில் நம்ம இழந்த அந்த பகுதியில் மீட்டெடுக்கணும். அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரையும் இதையும் பிடிச்செடுக்கணும் அப்படின்ற எக்ஸ்ட்ரீம் Nationalism பாயிண்டில் மட்டும்தான் உங்களால் அவங்கள பீட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராமர் கோயில் கட்டணுன்னாங்க, கட்டிட்டாங்க. முந்நூற்றி எழுபதை நீக்கணுன்னாங்க, நீக்கிட்டாங்க. ஓரளவுக்கு இந்த இந்த ஹார்ட் கோட் இந்துத்துவா ஃபாலோ பண்ணுற அந்த இந்தி பெல்ட் பீப்புளுடைய சர்டிஃபிகேஷன், அதாவது என்னென்ன சொன்னாங்க, இந்த அதிக இந்துத்துவா கொண்ட அந்த மக்களுடைய ஆசையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டணும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபதை நீக்கணும், இதுமாரி முக்கியமான இது இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்தியாவுடைய ஆசை, எல்லாருடைய ஆசையாக தான் இருக்கும். காஷ்மீரில் இருக்க பாகிஸ்தான் ஆக்குபைட் பண்ணியிருக்க அந்த காஷ்மீரை மீட்டெடுக்கணும். அதேமாதிரி சைனா ஆக்குபை பண்ண அந்த காஷ்மீரும் மீட்கணும். இந்த ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் bjpயை பீட் பண்ண முடியும். வேறு எந்த ஒரு வழியுமே கிடையாது. சரி, வேறு எதனா வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த bjp ஆளக்கூடிய அந்த மாநிலங்களில் இருக்கிற அரசுகளை ஊழல் நிறைந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முத்திரை கொடுத்தப்படணும். அவங்களுடைய எப்படி சொல்கிறது, அவங்க நிரூபிக்கப்பட்டு கன்விக்ஷன் ஆகணும். இதுதான் ரொம்பவே முக்கியம், கன்விக்ஷன் ஆகணும். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஸ்டேஜில் இதெல்லாம் நடக்குமான்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, தெரியல. நீங்கள் இம்மா நாள் இல்லாமல் திடீர்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீம் நேஷனலிசம் நீங்கள் பேசினாலும் யாரும் மக்கள் யாரையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும், இப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எக்ஸ்ட்ரீம் நேஷனலிசத்தை கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இன்னும் ஒரு பத்து வருஷம் பொறுத்து அதுக்கான எஃபெக்ட்ஸ் தெரியும். சரி, நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு ஒரு பெரிய கா இது என்னென்னா, நீங்கள் இவ்வளோ நாள் சொன்னது பிரச்சனை இல்லை, பிஓகேவை பிடிக்கணும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, சைனா கிட்ட இருந்து அவங்க கடந்த காலங்களில் பிடிச்ச அந்த இதுவை நீங்கள் மீட்டு எடுக்கணும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எக்கனாமி தேவை. அந்த அளவுக்கு இருக்கா? போத் கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவும் சரி பாகிஸ்தானும் சரி ரெண்டுமே நியூக்ளியர் பவர்டு கண்ட்ரிஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான ஐடியா, இன்டெலிஜென்ஸ், இது கூட இருக்கிற ஒரு கவர்மெண்ட்டால் மட்டும்தான் முடியும். சாதாரண ஒரு கவர்மெண்ட்டால் முடியல. ஈவன் இந்த கவர்மெண்ட்டு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய bjp நரேந்திர மோடி தலைமையிலான கவர்மெண்ட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் பிஓகேவை ரீகேப்சர் பண்ண முடியல. ரீகேப்சர்ன்றத விட நம்ம பகுதி நம்மக்கிட்டே வர வைக்க முடியல, அவங்களாலே முடியலன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரூட்டல் மெஜாரிட்டி கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு சீட்டில் கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே ஜெயிக்கணும். அப்படி வர ஒரு கட்சியால் ஸ்ட்ராங்கான லீடரால் மட்டும்தான் பாகிஸ்தானை ஆக்குப்பை பண்ண அந்த காஷ்மீரை மீட் எடுக்க முடியும். இந்த ஒரு நேஷ்னலிசம் பீட் பண்ணால் உங்களால் எக்ஸ்ட்ரீம் நேஷ்னலிசம் தான் தேவை.